திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி இவை துணையின் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் நால்வர் திருவடிகளையும் தொழுது தினந்தோறும் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். 12 திருமுறைகளையும் பார்த்துக்கிட்டு வரோம்.
இன்னைக்கு 12ஆம் திருமுறை சேக்கிழார் எழுதிய பெரிய பெரிய புராணம்.
இன்றைக்கி 12 திருமுறையில் இன்றைக்கி 12ஆம் திருமுறை சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து 20 ஆனாய நாயனார் அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயார்க்கு அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின அடியிலிருந்து இவருடைய பாடல்.
பெரிய புராணம் 12ஆம் திருமுறை. பாடின அடி.
இவர் சேக்கிழார் எம்பெருமான் பாடல் வடிவமாக கொடுத்துருக்கிறத கொஞ்சம் 42 பாடல்கள் கொடுத்துருக்காரு. இதில் நாம் கொஞ்சம் பாடல் தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு கதையை கொஞ்சம் பார்க்க போகிறோம். இவர் எப்படி ஆனாய நாயனார் ஆனார்ன்றதை பார்ப்போம். மாடு வீரை பொலி சோலையின் வான்மதி வந்து ஏற சூடு பரப்பிய பண்ணை வரம்பு சுரும்பேற ஈடு பெருக்கிய போர்களின் மேகம் இலை தேர நீடு வளர்த்தது மேன்மழ நாடெனும் நீர் நாடு. பொங்கரில் வண்டு புறம்பலை சோலைகள் மேல் ஓடும் வெங்கதிர் தங்க விளங்கிய மேன்மழ நன்னாடாம். அங்கது மண்ணின் அருங்கலமாக அதற்கேயோர் மங்களமானது மங்களம் ஆகிய வாழ்மூதூர். ஒப்பில் பெருங்குடி நீடிய தன்மையில் ஓவாமே தப்பில் வளங்கள் பெருக்கி அறம்புரி சால்பொடும் செப்ப உயர்ந்த சிறப்பின் மலிந்த சீர்மேவும் அப்பதி மன்னிய ஆயர் குலத்தவர் ஆனாயர் ஆயர் குலத்தை விளக்கிட வந்து உதயம் செய்தார். தூய சுடர்த்திரு நீரு விரும்பு தொழும்புள்ளார் வாயினின் மெய்யின் வழுத்து மனத்தின் வினைப்பாலின் பேயுடன் ஆடுபிரான் அடி அல்லது பேணாதார்.
ஆநிரை கூட அகன் புறவில் கொடு சென்று ஏறிக் கானுறை தீய விலங்குறு நோய்கள் கடிந்து எங்கும் தூநறு மென்புள் அருந்தி விரும்பிய தூநீருண்டு உணமில் ஆயம் உழப்பில் பல்க அளித்துள்ளார் கன்றொடு பால் மறை நாகு கரப்பன பலவும் புன்றலை மென்சினை ஆனொடு நீடு புனிற்றாவும் வென்றி விடை குலமொடும் இனந்தோறும் வெவ்வேறு துன்றி நிறத்துல சூழல் உடன் பல தோழங்கள் ஆவின் நிறைக்குலம் அப்படி பல்க அளித்தோன்றும் கோவலர் ஏவல் புரிந்திட ஆயர் குலம் பேணும் காவலர் தம் பெருமான் அடி அன்புறு கானத்தின் மேவு துளை கருவிக் குழல் வாசனை மேற்கொண்டார்.
தூநீருண்டு உளம்பில பல்க அளித்து உள்ளார். குலமோடு எந்தோறும் வெவ்வேறு துல குழல் சூழல் உடன் பல தோழங்கள் ஆவின நிறக்குலம் படி அளித்தன்று அளித்தன்று காவலர் ஏற்குலம் பேணும் காவலர் தம் பெருமானடி கானத்தில் கொண்டார்.
குழற்கருவியினுள் எம்பிரான் எழுத்தும் அஞ்சும் தொடுத்து முறை ஏழ் இசையின் கருதி பெற வாசித்து தடுத்தசர சாரங்களெல்லாம் தங்கவரும் தங்கருணை அடுத்த இசை அமுது அளித்துச் செல்கின்றார் அங்கு ஒரு நாள்.
தடுத்து சர சரங்கள் இசை அமுது அளித்து செல்கின்றன. ஒரு நாள்.
வாசமலர்ப் பிணை பொங்க மயிர் நுழுதி மருங்க உயர்ந்த தேசுடை சிகழியிற் செறி கன்னி தொடை செருகிப் பாசிலை மென் கொடியின் வடம் பயில நறுவிழி புனைந்து காசுடை கயலே கருஞ் சுருளின் புறங்காட்டி வெண் கோடல் இலைச் சுருளிப் பைந்தொட்டு விரைந்தோன்றி தண் கோல மலர் புனைந்த வடி காதின் ஒளி தயங்கத் திண் கோல நெற்றியின் மேல் திருநீற்றின் ஒளி கண்டோர் கண் கோடல் நிறைந்தா ராகக் கவின் விளங்க மிசை அணிந்து.
அதில் ஒளி திண்கோல நெற்றியின் மேல் திருநீற்றின் ஒளி கண்டோர்
நிறைந்த நீறு அணி மார்பின் நிரை முல்லை முகை சுருக்கிச் செறிந்த புனைவடம் தாழத் திரள் தோளின் புடை அலங்கல் அறைந்த சுரும்பு இசை அரும்ப அரை யுடுத்த மரவுரியின் புறந்தழையின் மலி தானைப்பூம் பட்டுப் பொலிந்தசைய.
அரையடுத்த மலி தானைப் பூம்பட்டு பொலித்து அசைய.
சேவடியில் தோடும்
தோடும்
தோளும் செங்கையினில் வெண் கோலும் மேவும் இசை வெய்குழலும் மிக விளங்க வினை செய்யும் காவல் புரி வல்லாயர் கன்றுடை ஆண் நிரை சூழப் பூவலர்த்தார் கோவலனார் நிரை காக்கப் புறம் போந்தார்.
கோலும் இசை வினை செய்யும் காவல் புரி பூவலர்த்தார் புறந்தார்.
திருச்சிற்றம்பலம். நம்ம சேக்கிழார் அருளிய பாடல் வடிவத்தை பாடின இப்போ நம்ம கதை வடிவத்தை கொஞ்சம் பார்ப்போம். அவர் அந்த பாடலில் சொல்லியிருக்கிற கதையை இப்போ நம்ம பார்ப்போம். அவர் ஆனாய நாயனார் திருமங்கலம் என்னும் இடையர் குலத்தில் பிறந்தார். ஆனாய நாயனார் இடையர் குலத்தில் அவதரித்தார். சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தி அவருக்கு.
அவரை தவிர வேற கடவுளை
அந்த தெய்வத்தை தவிர, சிவபெருமானை தவிர வேறு யாரையும் நினைக்க மாட்டார். அவருடைய வாக்கு, மனம், செயல் எல்லாமே சிவபெருமானுடைய தொண்டு தான் பெருந்தொண்டாக இருந்தது. அவர் பசு கூட்டம் வளர்த்து வந்தார். பசுக்கள் நிறைய வளர்த்து வந்தார்.
பசுங்களை தனியாக
அந்த பசுக்களை வகை வகையாக இந்த பால் மாடு, பால் வத்தனை மாடு, கன்று போடுற மாடு, கன்று ஈன இந்த இதுவாக இருக்கிற மாடு, அந்த மாதிரி மாடுகள்லாம் தனித்தனியாக மேய்ச்சி அதுங்களுக்கு கரெக்டான அளவு அதுங்களுக்கு தீனிங்கெல்லாம் கொடுத்து அதுங்களுக்கு தண்ணி காமிச்சு எடுத்துன்னு வந்து அதை தனித்தனியாக கட்டி அதுங்களை அப்படி பராமரிப்பார்.
வச்சு பால் கறக்கிற மாடு வச்சு பண்ணி முயற்சி பண்ணுறார்.
அப்படி பராமரித்து சிவபூஜை பண்ணின்னு வரும்போது ஒரு புல்லாங்குழலை எப்படி செய்யணுன்றத வேதங்களை படித்து வேத நூல்களில் எப்படிலாம் இலக்கணப்படி அதில் சொல்லியிருக்கிறாங்களோ அது மாதிரி அந்த மூங்கில்ல தொலைகளை அமைச்சு அவ்வளோ அருமையாக ஐந்தெழுத்தை அப்படி வாசிப்பாராம்.
அவர் வேதம் கூட்டி முதல்ல தயார் பண்ணார், வாசிக்க ஆரம்பித்தார்.
அவர் வாசிக்க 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 அப்படியே அந்த
அந்த மிருகம் காட்டில் இருக்கிற மிருகம் எல்லாம் வந்து அந்த சிங்கம்
மாடுலேருந்து ஆடுலேருந்து அந்த கொட்டுற தண்ணியிலேருந்து எல்லாம் அப்படியே நின்றுன்னு கேட்குமா. அப்படி அசையாமல் நின்றுன்னு கேட்குமா. அந்த அருவி கூட ஓசை இல்லாமல் நிற்குமா. அந்த அளவுக்கு அவர் வாசிக்கும் திறமையை கண்டு
ஒரு நாள்
அவருக்கு ரொம்ப மெய் செலுத்து போது ஒரு நாள் அழகாக அவரை மேக்கப் பண்ணிக்கிறார்.
பண்ணிப்பார்.
நல்லா கொண்டையெல்லாம் போட்டுக்கின்னு சிவன் மாதிரி நல்லா போட்டுக்கின்னு அதில் நல்லா பூவெல்லாம் வச்சுக்கின்னு நல்லா விபூதி பட்டையை அடிச்சுக்கின்னு எல்லா இடத்தையும் விபூதி பூசிக்கின்னு நல்ல அவரே ஒரு சிவனடியார் மாதிரி நல்ல வேஷம் போட்டுக்கினார்.
சிவன் மாரி ஒரு பக்கமாக மண்டையில் ஒரு முடி செந்தாந்த மலர் திருநீர் சிவன் பெருமடியார்
புல்லாங்குழலை எடுத்துக்கினார்.
ஒன்றை மரத்துக்கு
மாடுங்களை ஓட்டிக்கின்னு வந்துட்டார். வந்துட்டு அங்கே வந்து நல்ல கொன்றை மலர் நல்லா பூத்து குலுங்குற மரத்தை அவர் பார்க்க பார்க்க அவருக்கு சிவபெருமான் மாதிரியே தெரியுது.
ஒன்றை மலர் பூத்து மரத்தடியில் அப்போ ஈஸ்வரனே
அந்த மரத்தை பார்த்த உடனே அப்படியே அவரை சிவபெருமானாக நினச்சிக்கின்னு அந்த மாலையை சாத்தி இந்த புல்லாங்குழலை வச்சு பாட ஆரம்பிச்சிட்டார்.
அங்கேருந்து வாசிக்க ஆரம்பிச்சார்.
இவர் பாட்டுக்கு ஐந்தெழுத்த அந்த ராகமாக பாட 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 அப்படியே லயிச்சு கேட்குறாங்களாம்.
நமச்சி
பிரம்மா விஷ்ணு எல்லாம் அப்படியே கேட்குறாங்களாம், செவிச்சாச்சு கேட்குறாங்களாம்.
போய் பார்க்கலாம்.
நீங்கள் வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடியாராங்களாம். ஓடியாந்து பார்த்தா
வேறு தேவர்களும் வந்து
எல்லாரும் அப்படியே அந்த ஐந்தெழுத்து ஓம் நமச்சிவாயம்னு அந்த புல்லாங்குழலை வாசிக்கிறத கேட்டு அப்படி மெய் மறந்து இருக்கிறாங்களாம். ஆனாய நாயனாரே ஆனாயாரே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறார். அந்த கொன்றை மரத்தாண்ட ரிடப வாகனத்தில் அம்மாவும் அப்பாவுமா வந்துட்டாங்க. வேற ஒரு பணியும் அவர் செய்யலை. சிவபூஜை பண்ணுறது, மாடுங்களை ஒழுங்காக மேய்ச்சின்னு வந்து அதுங்களுக்கு வயிறார தீனி கொடுத்து தண்ணி காமிச்சு இனவாரியாக அதுங்களை கொட்டாயில் கட்டுறது, அவர் சிவனுடைய நினப்பாகவே இருக்கிறது, புல்லாங்குழல் செய்து எந்தெந்த தொலை எப்படி எப்படி மூடி திறக்கணும் எப்படின்றத இலக்கணப்படி அந்த புக்கில் எப்படிலாம் போட்டிருக்கிறாங்களோ அதெல்லாம் படித்து பார்த்து அது மாதிரியே அது மாதிரி வாசித்து சிவனையே அடைஞ்சிட்டார்.
பராமரி அதெல்லாம் கற்றுக்கிட்டார்.
ஆனாயாரே இப்படியே நீங்கள் புல்லாங்குழலை வாசிக்கினே மேலே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார்.
அவரை அப்படியே கூட்டு போயிட்டார். கூடிய கைலாயத்துக்கு கூப்பிட்டுட்டார்.
கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டார்.
இவர் தான்
ஏழு விரல் இடையிட்ட இன்னிசை வங்கியம் எடுத்து தாழு மலர் வரி வண்டு தாது படிப்பன போல சூழு முரன்று எழு நின்று தூய பெருந்தனில் துளையில் வாழிய நந்தொன்றலார் மணி அதரம் வைத்தூத முத்திரையே முதல் அனைத்தும் முறைத்தானும் சோதித்து வைத்த துளை ஆராய்ச்சி வக்கரனை வழி போக்கி ஒத்த நிலை உணர்ந்து அதற்பின் ஒன்று முதல் படி முறையாம் அத்தகமை
போல வாழிய நந்த மணி வைத்த போக்கி யாரோசை
யாரோசை அமரோசைகளின் அமைத்தார். மாறு முதற் பண்ணின் பின் வளர் முல்லை பண்ணாக்கி ஏறிய தாரமும் மெய்யன்பர் மனத்து அன்பின் விளைந்த இசைக்குழல் ஓசை வையம் தன்னையும் நிறைத்து வானம் தன் வயமாக்கி பொய் அன்புக்கு எட்டாத பொதுவில் நடம் புரியும் ஐயன் தன் திருச்செவியின் அருங்கணைய பெருகியதால் ஆனாயர் குழல் ஓசை கேட்டு அருளி அருள் கருணை தானாய திருவுள்ளம் உடைய
வளர் ஏறிய பொருள் அருங்கனை பெருகியதால் அவர் வந்துட்டார். ஓசை கேட்டு அருள் திருவுள்ளம் உடைய தவவல்லியுடன் காணாதி காரணக்காராம்
தவவல்லியுடன் காணாதி காரணாம் கண்ணுதலார் விடையுகைத்து வானுர வந்தணைந்தார். திசை முழுதும் கணநாதர் தேவர்கட்கு முன் நெருங்கி மிசைமிடைந்து வரும் பொழுது வேற்று ஒலிகள் விரவாமே அசையா எங்குழல் நாதத்து அஞ்செழுத்தால் இசை விரும்பும் கூத்தனார் எழுந்தருளி நின்றார்.
அஞ்செழுத்தால் தமை பரவும்
முன்னின்ற மழுவிடை மேல் முதல்வனார் எப்பொழுதும் செந்நின்ற மனப்பெரியோர் திருக்குழல் வாசனை கேட்க இந்நின்ற நிலையே நம்பால் அணைவாய் என அவரும் அந்நின்ற நிலை
எப்பொழுதும் மனம் வாசனை கேட்க அனைவாய் அனைவாயிரது அவரும்
பெயரப்பர் ஐயர் திருமருங்கு அணைந்தார்.
பேரப்பாரையர் அணைத்தார்.
நீ இப்படியே ஊதிக்கினே மேலே வாப்பா அப்படின்னு சொல்லி ஆனாய நாயனாரை கூட்டின்னு போயிட்டார்.
கூடவே போயிடுறாரு.
நீங்கள் ஊதிக்கினே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வடிவத்தில் இந்த கதையும் வடிவமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். ஆனாய நாயனார் ஓம் நமச்சிவாயம்ன்ற ஐந்தெழுத்தை அந்த புல்லாங்குழலில் வடிவமைச்சு அதையே பாடிக்கிட்டு இருந்தார். புல்லாங்குழல் ஓசையில் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு அப்படி பாடின பாடலை எல்லாரும் கேட்டு இன்புற்று இரடப வாகனத்தில் அம்மாவும் அப்பாவும் வந்து நீங்கள் இப்படியே வாசிக்கினே வாங்க, உங்களுடைய பாடலை நாங்கள் கேட்கணும், ஓம் நமச்சிவாயம்ன்றதை இவ்வளோ அருமையாக வாசிக்கிறியேன்னு கூட்டின்னு போயிட்டார்.
மேலே தேவர்கள் கேட்கணும். அது கைலாயத்துக்கு இருக்கு.
விண்ணவர்கள் மலர் மாறி மிடைந்து உலகமிசை விளங்க எண்ணில் அருமுனிவர் குழாம் இருக்கு மொழி எடுத்து ஏத்த அண்ணலார் குழல் கருவி அருகு இசைத்து அங்கு உடன் செல்ல புண்ணியனார் எழுந்து அருளி போற்ற பொதுவின் இடைப்புக்கார்.
மாறி அங்கு பொதுவின் இடைப்புக்கார்.
அவங்கெல்லாம் மலர் மாறி பொழிய ஆனாய நாயனார் வாசிக்கினே மேலோகத்துக்கு போயிட்டார். இதுக்கு அடுத்து தீது கொள் வினைக்கு வாரோம் செஞ்சடை கூத்தர் தம்மை காது கொள் குழைகள் வீசும் கதிர் நிலவு இருள் கால் சீப்ப மாது கொள் புலவி நீக்க மனை இடை இரு கால் செல்ல தூது கொள்பவராம் நம்மை
உலவி நீக்க கொண்டு உரிமை
தொழும்பு கொண்டு உரிமை கொள்வார் இலை மலிந்த சருக்கம் முற்றிற்று. இதுக்கு அடுத்து நம்ம வரலாறு அதை அருமையாக சொல்லியிருக்காரு.
வரலாறு
இது வரைக்கும் நம்ம ஆனாய நாயனாருடைய வரலாறை பார்த்தோம். இது வரைக்கும் அவர் கொடுத்தது இலை மலிந்த சருக்கம் அப்படின்னு தொகுப்பு அது முடிஞ்சுது. அடுத்து வரப்போகிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இதை கேட்டு ஆனாய நாயனாருடைய வரலாறை கேட்டு நீங்கள் அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு
திருவருளை பெற்று செல்வங்கள் நடக்கும்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
அதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.